إياك نعبد وإياك نستعين. இந்த வசனத்தின் விளக்கம் என்ன? இய்யாக நஅபுது, யா அல்லாஹ், நாம் எங்களுடைய உள்ளச்சத்தின் பயபக்தியின் உச்ச நிலையை உனக்கே செலுத்துகிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளச்சத்தின் பயபக்தியின் உச்ச நிலையை உனக்கே செலுத்துகிறோம் என்பதே இய்யாக நஅபுது என்பதன் அர்த்தமாகும். எனவே ஒரு முஃமினானவர் அவருடைய உள்ளச்சத்தையும் பயபக்தியையும் அல்லாஹுக்கு மாத்திரமே கொடுக்க வேண்டும். அவருடைய உள்ளச்சத்தின் பயபக்தியின் உச்ச நிலையை அல்லாஹுக்கு மாத்திரமே செலுத்த வேண்டும். அதுதான் இபாதத். இதுக்கு மாற்றமாக ஒருவர் தன் உள்ளச்சத்தின் பயபக்தியின் உச்ச நிலையை அல்லாஹ் அல்லாத ஒருவருக்கு வழங்குவாரேயாயின், அல்லாஹ் அல்லாத ஒன்றுக்கு வழங்குவாரேயாயின் அவருடைய ஈமான் பறிபோய்விடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக.